சவுச்சவுக்காய் கடலைப்பருப்பு போட்டு கூட்டுங்க. அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. லைட்டாக ஊற்றிக்கோங்க. சவுச்சவுக்காயை வெட்டி இந்த சைஸில் வெட்டிக்கோங்க. இந்த சைஸில் வெட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது வேகவும் கடலைப்பருப்பு வேகவும் கரெக்டாக வருங்க. எடுத்து போட்டுக்கோங்க. அடுத்து கடலைப்பருப்பு இவ்வளோ பருப்பு ஒரு ஐம்பது பருப்பு எடுத்துருக்குறாங்க. ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு போடுங்க. அப்போ தான் ரெண்டு ஒட்டுக்கா வேகும். இது கொஞ்சம் வேகட்டுங்க. முத கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வெந்துகிட்டே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே அதுக்கு லைட்டாக ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணலாங்க. செம்மையாக இருக்குங்க. புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நான் ஆல்ரெடி எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கிறேன், காம்பினேஷன் வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. மஞ்சள் பொடி மட்டும் போட்டு வேக வேகட்டுங்க. அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. டக்குன்னு ஈஸியாகவும் முடியுங்க. முதல் பருப்பை மட்டும் ஊற வச்சுக்கோங்க. காயை வெட்டிட்டேன்னா டக்குன்னு வேலை முடியும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். ஒரு ரசத்துக்கு செம்மையாக இருக்கும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு எல்லா புளிக்குழம்புக்கும் சூப்பராக இருக்குங்க. நான் ஆல்ரெடி எல்லா வீடியோவிலும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். காம்பினேஷன் இப்படி வைங்க, இப்படி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்ன்ட்டு நான் எல்லா வீடியோவிலும் நான் சொல்லிட்டு தாங்க இருக்கிறேன். ஏன்னா நான் இதை செஞ்சு காட்டுறேங்க. சரிங்களா? எங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வெண்டைக்காய் குழம்பு. அதனால் இந்த பொரியல் நான் உங்களுக்கு காட்டி தரல, போடலை. சரி போட்டி நம்ம சொல்லி தரலாம், மக்கள் எல்லோரும் சாப்பிடட்ட காம்பினேஷனாக அப்படின்னு சொல்லி செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு தக்காளிங்க கட் பண்ணிக்கிட்டு அடுத்து இதுக்கு மசாலா ரெடி பண்ணலாங்க. இது வேகட்டும், அது வேகட்டுங்க. ஒரு ரெண்டு மிளகா மட்டும் அப்படியே போட்டுக்கோங்க, வேகட்டும். ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. இங்கே வெங்காயம் போட்டுக்கலாம். எல்லோரும் ட்ரை பண்ணுங்க மக்களே. அதனால தான் நான் எடுத்து வீடியோ போட்டுட்ருக்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு பழம் காட்டணும் பார்த்தீங்களா, தக்காளி பழம் காட்டுறாங்க. நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் என்ன மசாலா இருந்தாலும் பரவாயில்லைங்க. குழம்பு தூள் என்ன நீங்கள் தூள் வச்சுருக்கிறீங்களோ அதை போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. ஓரளவு தான் செய்கிறோம். ஒரு ஸ்பூனு ரெண்டு ஒன்றே முக்கால் ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. டேபிள் ஸ்பூனுக்கு ஒன்றே முக்கால்
ஒரு டீஸ்பூன்.
டேபிள் அவ்வளோதான் போதும். அடுத்து வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதில் ஊற்றிடுங்க. இதை அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும் சாப்பாடு கூட. அப்படியே போட்டு சாப்பிட்டுக்கலாம். தயிருக்கு, புளிக்குழம்பு எந்த சூப்பராக இருக்குங்க. சாம்பார் தவிர சாம்பாருக்கு வேண்டாங்க. பருப்பு போட்ட குழம்புக்கு இந்த மாதிரி வே நல்லா இருக்காது. புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, இல்லை வத்த குழம்பு, ரசம், தயிர், மோர் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். சவு சவு கூட்டு ரெடிங்க. சொல்லிடுறேன், ரெடி ஆயிடுச்சுங்க. பவுலுக்கு மாற்றிக்கலாமா? அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க, சிம்பிள் தாங்க. ரெடி ஆயிடுச்சு மக்களே. சவு சவு கடலைப்பருப்பு போட்ட கூட்டு ரெடி ஆயிடுச்சு. புளிக்குழம்பு, ரசம், தயிர், மோர் எல்லா குழம்புக்கு, புளி சம்மந்தப்பட்ட குழம்புக்கு சூப்பராக இருக்கும் மக்களே. காம்பினேஷன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை tamil creek நம்ம சேனல் மறக்காதீங்க. அடுத்து ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாங்க. இங்கே வாங்க சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. சூப்பர் சூப்பராக இருக்கும் மக்களே. அடுத்து ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.